சாமி சாமி,
யாரு? ஓ, வீராசாமியா? என்ன வீராசாமி, ரொம்ப நாளா ஆளே காணோம்.
அதான் நம்ம சாமியை பார்க்கணும்.
உங்க சாமி வேலைக்கு போயிருக்கார்.
எங்க போயிருக்காரு?
துபாய்க்கு.
துபாய்க்கா? எப்படி போனாரு?
ஆமா, அது அன்னைக்கு சில கம்பெனி அட்ரஸ் எல்லாம் குடுக்கலன்னு எங்க ஆத்துக்காரருக்கு தெரிஞ்சவா ஒருத்தர் துபாயில இருக்கார்.
ஆமா,
அந்த அட்ரஸுக்கு வேலைக்கு போயிட்டார்.
நான் கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு போயிட்டாரா?
இல்ல இல்ல, உங்களையும் கூப்பிடுவாரு.
ஏன் மாமி எனக்கு துரோகம் பண்றீங்க? நான் தானே ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்டேன், என்னை தானே அனுப்பணும், நான் தானே அட்ரஸ் கொடுத்தேன்.
இல்ல,
என்ன ஓப்பிடுவாரு?
கூப்பிடுவாரு, நான் கூப்பிடணும்னு சொன்னேன்.
அதெல்லாம் நம்ப மாட்டேன். போங்க மாமி, நீங்க எல்லாம் ஏமாத்த மாட்டேன்னு நினைச்சேன் நானு.
வீராசாமி உள்ள வாங்க, உள்ள வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே
நீங்களே ஏமாத்த பழகிட்டீங்க. அதான் செல்போன் இருக்குல்ல, மணிக்கணக்கில் பேசுங்க.
விட்டுடுவோமா என்ன? உள்ள வாங்கோ, போய் ஒரு மோரை குடிச்சிட்டு போங்க.
ஊஞ்சல் ஆடிட்டா என் குடும்பத்துக்கு வருமானம் வந்துருமா?
வாங்கோ, பாத்து
ஆத்தா, ஊஞ்சல்ல ஆட மாட்டேன்னு சொன்னேன்.
வாங்கோ.
இவ்வளவு பெரிய ஊஞ்சல்ல ஆடினது.
பாத்து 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 இறங்குங்க.
ஐயோ.
நன்னா மோர் குடிச்சாலா ஊஞ்சல் திருப்தியா ஆடினலா? நான் நான் ஒரு பைக் புக் பண்ணிருக்கேன். என் செல்லம் சாமி இப்ப அங்க வேலை பார்க்கலாமானோ?
அது இருக்கட்டும்.
ஆ சரி சரி.
ஐயோ ஆத்தா.
அன்புள்ள மனைவிக்கு
ஆண்டவா, பணம் கிடைச்சிடணும்.
நான் இங்கு நலமாக இருக்கிறேன்.
என்னம்மா சரசு, என்ன பண்ற?
வாங்க மாமா.
எங்க தம்பி எங்க வீட்டா?
உங்க தம்பி வந்து அவரு துபாய் போயிட்டாரு மாமா.
துபாய்க்கா? என்னை பணம் வாங்க வர சொன்னானே.
இல்லைங்க மாமா, நீங்க காட்டுனீங்கல்ல அந்த அட்ரஸ், அந்த அட்ரஸுக்கு தான் அவரு வேலைக்கு போய் ஒன்றரை மாசம் ஆகுது மாமா.
ஆமா, துரோய்ப்பே துரோய்ப்பே. நான் ஊரெல்லாம் அலைஞ்சு அட்ரஸ் வாங்கி வந்து கொடுப்பேன், உன் புருஷன் துபாய் போவானா? அதாவது நீங்க வசதியா இருக்கிறேங்கிறத காமிக்கிறீங்கல்ல, உங்ககிட்ட பணம் கட்டு வந்த மாதிரி என் புத்திய செருப்பால் அடிக்கிற முடியும்.
அப்படிலாம் மாமா, ஏன் மாமா அப்படி கோச்சுக்கிறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்?
பின்ன என்ன, நான் அட்ரஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, ஒன்னாம் தேதி வாங்க பணம் தர்றேன்னு அழுதான், கட்டி பிடிச்சான் பங்காளி.
ஐயோ
ஆ போன்ட்டு ஓடி போயிட்டான் பத்தியா, துரோகம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் பத்தியா.
மாமா, துரோகி எல்லாம் திட்டாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும்? உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, நான் குடுக்குறேன். இந்தாங்க, முதல்ல இந்த லெட்டரை படிச்சு பாருங்க.
அதை எப்படி நீ கொடுக்க முடியும்? ஆமா, அந்த லெட்டர் படிக்கிறேன் நான் உன் வேலைக்காரன் நான் போறேன்.
ஐயோ மாமா, முதல்ல இத படிச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க.
என்ன படிச்சு பாரு, நொடிச்சு பாருன்னு அப்படி என்னத்தை கழிச்சிருப்பாரு? பணம் அனுப்பியிருக்கேன், நீ சௌரியமாரு, என் பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு எழுதிருப்பாரு. வேற என்னத்தை எழுதுவாரு?
இல்ல மாமா, கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தாரு, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
சும்மா. ஆமா ஆமா. அன்புமிக்க சரோசாவிற்கு உன் கணவர் எழுதி கொள்வது, வீராச்சாமி என்ன கொடுத்த அட்ரஸ்ல வேலைக்கு சேர்ந்துட்டான், அவர் வருத்தப்படுவாரு, அதனால அவர் வருத்தப்படாத அளவுக்கு அவர் வரும்போது அவரால என்ன வேலை செய்ய முடியுமோ அவர்கிட்ட சொல்லி நான் இல்லாத குறைய போக்கிக்க. காய்கறி வாங்குறதா இருந்தாலும் பேங்க் போறதா இருந்தாலும் வீராச்சியம்மா என்னன்னா நம்பு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரையும் துபாய்க்கு வருத்திக்கிறேன். அதனால எங்களை மாதிரியும் அவரையும் பாசமா நினைச்சு நல்லபடியா பழகிக்கங்க, நல்லது நடக்கட்டும்.
ஆஹ் பாருங்க, உங்க மேல அக்கறை இல்லாம தான் என்னை வந்து அவ்வளவு பாசமா உங்களை பாத்துக்க சொல்லிருப்பாருக்கும்.
நல்ல பையதான் சொன்னேன்.
ஆஹ்
பணம் கொடுக்கணும்ல, லெட்டர்ல வந்து அண்ணன் ஒன்னேன்னு எழுதுனா சரியா போச்சாக்கும்.
சரி, இப்ப உங்களுக்கு பணம் தானே வேணும்? உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமா நான் தரேன், உள்ள வாங்க, நான் குடுக்கறேன், வாங்க மாமா.
எப்படி தருவ? ஆத்தா அந்த தொல்லையே வேணாம், என்ன ஆள விடுங்க.
மாமா வாங்க மாமா, நடிங்க மாமா, வாங்க மாமா.
ஏ வே ஏ வேணாங்கிறல்ல.
மாமா வாங்க மாமா. மாமா உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க ரொம்ப மோசம். இப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
மோதிரம் செயின் இதெல்லாம் போதுமா?
போதும் போதும் போதும்.
உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தரேன். சரியா? பாய் பாய்.
தம்பி
வாங்க மச்சான் வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
தம்பி எங்க?
அவர் போன மாசமே துபாய்க்கு போயிட்டாரு.
துபாய் போயிட்டானா? எப்படி போன?
நீங்க கொடுத்த அட்ரஸ்ல தான்.
நான் கொடுத்த அட்ரஸ்லயா?
ஆமா.
இவனும் துரோகம் பண்ணிட்டான், அவனும் துரோகம் பண்ணிட்டான். அப்பவே என் பொட்டாட்டி சொன்னா, போகாதீங்க, உங்க பங்காளிய உங்களை கைவிட்டுருவாங்கன்னு. நான் சொன்னேன், என் தம்பி அம்மா ரத்த பாசம் என்னைய காப்பாத்துவாங்கன்னு. பணம் வாங்கிட்டு வா பாப்போம்னு சொன்னா அதே மாதிரி நடந்து போச்சு. இனிமே சாகுற வரைக்கும் உங்க மூஞ்சில முழிக்க மாட்டோமா.
நில்லுங்க மச்சான், இப்ப என்னாச்சு? அவங்க போனா போட்டோம். உள்ள ஆட்டுக்கால் சூப் இருக்கு, உங்க தம்பி சாப்பிடுற தட்டு இருக்கு, அவர் படுக்கிற பெட்டும் இருக்கு. உள்ள வர்றீங்க, சாப்பிடுறீங்க. மச்சான் வாங்க.
இந்த வர்றேன்டி. சந்தோஷம் சந்தோஷம்
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க குழந்தையால ரொம்ப அலட்டிக்கிட்டீங்க.
சந்தோஷம். வரட்டா?
பாய்
யோகா யோகா யோகா.
பாய்.
வாடி வீட்டை விட்டு வெளியே போடி, வெளியே போடி முதல்ல. துபாயில கஷ்டப்பட்டு பத்து லட்சம் ரூபா அனுப்பிச்சா ஒரு நூறு ரூபா எங்கடி எங்கடி எங்க அண்ணன்ட்ட போய் நான் நியாயத்தை கேட்டேன். எங்கடி கொடுத்தா? யார்கிட்ட கொடுத்தா? சொல்லு.
ஆளை வச்சு போட்டு பேசாம ஓட்டு.
சொல்றி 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 சொல்றி. ஏய் ஏய் போமா சொல்றி.
பேசாம ஏரியா ஒண்ணா அடிப்பா. ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா பத்து லட்ச ரூபாய் பணம் மொத்தம் அனுப்பிச்சிருக்கேன்.
மாமி உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, சும்மா இருக்க மாமி. இப்ப என்ன செய்ய தெரியுமா?
சிமெண்ட் மூட்டை தூக்கி படுத்துருக்கா.
இவ்வளவு அடிக்க உண்மையே சொல்ல முடியும்.
மூணு பேசாம
ஆண்டி சொல்றி சொல்றி.
வீடு பேசாம இரு.
எவ்வளவு அடிக்க மாமி, உண்மையே சொல்றாள் இவ.
துபாயில கஷ்டப்பட்டு சிமெண்ட் மூட்டை தூக்கி ஒரு ரூம்ல அறுபத்தஞ்சு பேர் தங்கிட்டு மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா அனுப்பிச்சு பத்து லட்ச ரூபாய் இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்கேன். பணம் எங்கடின்னு கேட்டா நூறு ரூபா இருக்குது, இருநூறு ரூபா இருக்குதுன்றா. இவனால அடிக்க வேண்டிய பண்றானே.
நீ இருடா, நீ இருடா. டேய், நீ என்ன அடிக்கிற?
துபாயில பட்டி கிடந்து கஷ்டப்பட்டு பத்து லட்சம் அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க வந்து பணத்தை கேட்டா ஒரு நூறு ரூபா கூட இல்லைன்னு சொல்றாங்க. இவ்வளவு அடிக்காம கொஞ்சுவாங்களா?
అరే ఇర్రా ఇర్రా ఇర్రా.
மாமா பேசிட்டு இருக்காரா?
நானும் துபாய் నుంచి பத்து லட்சம் என் பொண்டாட்டி கనిపిட்டா. అది பத்து லட்சంకి பதினோரு லட்சம் బ్యాంక్ இருக்கு.
கேட்டியாடி?
யோ எப்படியா?
ஏன் சம்சாரம் சம்மத்தி.
கூப்பிடியா அவங்கள கேக்கலாம்.
வாடி வாடி எப்படின்னு சொல்லு.
ஏமா உங்க வீட்டுக்கார் பத்து லட்ச ரூபா அனுப்பிச்சாரா? அது எப்படி பதினோரு லட்சமா குட்டி போட்டுது?
ஆமா, அவிச்ச வாய்க்கு ஜலம் கொடுக்கலாம், ஆனா சொம்பையும் சேர்த்து கொடுக்க.
ஐயோ போச்சு விடு.
என்னடி சொல்ற அவன்?
சொல்றி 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 சொல்லு.
எங்க அம்மி கல்யாணம் தான் கூட்டணும், உல போடுறான் பத்து லட்சம் ரூபாய்.
யார்கிட்ட கொடுத்த? யார்கிட்ட கொடுத்த அம்மாட்ட கொடுத்தியா இல்ல யார்கிட்ட கொடுத்தா சொல்லு சொல்லு. சொல்ற வரைக்கும் விடுங்க. சும்மா இருங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
கடுப்பாயிடுவான்.
நிறுத்துங்கப்பா, என்ன பிரச்சனைங்க?
அண்ணா வீராச்சம் என்ன துபாய்க்கு போய் சிமெண்ட் மூட்டையை தூக்கி அங்க வேலை பார்த்து இங்க வேலை பார்த்து அறுபத்தஞ்சு பேரோட ஒரே ரூம்ல தங்கி இருந்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை அனுப்பிச்சா எங்கடி பணம் கேட்டா செலவாயிடுத்து செலவாயிடுச்சுன்னா இவளை அடிக்காம என்னென்ன பண்றது? ஒரு நூறு இருநூறு கூட மிச்சம் வச்சிருக்க கூடாது.
சரிப்பா சரிப்பா, சரி சரி, உனக்கு என்னடா பிரச்சனை?
துபாயில கஷ்டப்பட்டு தகர கம்பெனி வளைஞ்சு பத்து லட்சம் அனுப்பிச்சு வச்சானே, வீட்டுல வந்து கணக்கு கேட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட இல்லைன்றான். இவளை அடிக்காம கொஞ்சம் முடியும்.
பாருங்க அவன் அடிக்கிறான் பாருங்க, அவன் தாண்டி ஆம்பளை.
எனக்கு முன்னாடி அவளை அடிக்கிற வேலை வச்சுக்காத, தொலைச்சு விடு தொலைச்சு.
அண்ணா இவரால இனிமேல் வாழ முடியாதுண்ணே.
ஓடி.
அண்ணா என்னென்ன நடக்குதுங்க? பைக்கு கேப்ல கார் ஓட்டுறீங்க,
சும்மா கால்ல வந்து விழுக வந்தா தள்ளி விட்டேன்டா. இந்த பாருங்கடி, அழுகை நிறுத்துங்க. நடந்தது நடந்து போச்சு. இனிமே உங்க மாமன் உங்க கூட இருப்பாங்க. ஆளுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் பத்து வட்டிக்கு பணம் தரேன்.
ஏன் ஒரு அஞ்சு வட்டி கொடுக்கூடாதா?
பத்து வட்டி ஜாஸ்தியா இருக்குண்ணே.
அதெல்லாம் நீங்க பணத்தை கொடுக்கும் போது அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். இந்த பாருங்கடி, கொடுக்கிற பணத்தை வச்சு நல்லபடியா சம்பாதிப்பாங்க. அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க.
பாத்துக்க பாத்துக்க உனக்குதான்.
இனிமே யாரும் கேட்க மாட்டாங்க. நல்லபடியா பொழைச்சுக்கங்கடா. நீங்களும் அவளுகளை அனுசரிச்சு போங்கடா. நீங்க பாட்டுக்கு அவளுகளை விட்டு விட்டுட்டு ஓடிட்டா அவளுக்கு என்ன செய்வாளுங்க?
ஏன் பணம் மட்டும் அப்படியே இருக்கு.
ஓ பணம் மட்டும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா ஊஞ்சலும் மோரம் தானே மிச்சம்.
அண்ணா எப்ப நான் பணம் வாங்க வீட்டுக்கு வர்றது?
வீட்டுக்கு காலையில வாங்கடா.
ஆ சரிண்ணே சரிண்ணே ஓகேண்ணே.
காலையில வாங்கடா.
ஆ சரிண்ணே, சொன்ன மாதிரி நடந்துக்கிறேண்ணே.
நல்லபடியா பொழைச்சுக்கங்கடா. கத்தானே
ஆ அதான் அதான் வா.
அண்ணே, அக்கா ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கு, எங்கண்ணா போன நீ?
ஊரெல்லாம் தேடுறாளா?
பின்ன?
ஒரு வாரம் தானடா ஆச்சு. அடி ஆத்தி,
ஆ ஆமா.
தலைவரே, அந்த வெட்டி வீராசாமி இருக்கானே, வட்டி குட்டு சம்பாரிச்சு பயங்கர பணக்கார ஆயிட்டான். கார் பங்களா எல்லாம் வாங்கிட்டான் தலைவரே.
அப்படியா?
ஆமா ஆமா தலைவரே.
யாரு வெள்ளை வெட்டி வீராசாமியா? நிப்பாட்டுற போய் அவனை.
யோ நித்யா நித்யா, யோ நித்யா,
யாரா அவசரம் தெரியாம இருக்கீங்க?
தலைவர் கூப்பிடுறாரு வா. ஓ வாயா வாயா.
யார் தலைவர்? ஆ வணக்கம் வணக்கம்,
ஆ ஆ என்ன வீராசாமி, ஊருக்குள்ள அதிகமா வட்டி கூட்டி சம்பாதிக்கிறத கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்க. இல்ல இல்ல, அந்த அளவுக்குலாம் நம்மகிட்ட நான் சின்ன வியாபாரி. உங்களுக்கு ஈக்குவலா போட்டி போட முடியுமா?
பார்த்து நடந்துக்கியா ஊருக்குள்ள?
உங்களுக்கு பாதம் வர்ற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் வரட்டுமா?
போ போ.
வரட்டுமா? ரைட். நம்ம வீட்டுக்கு நம்மளே விருந்தாடி வர்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, கண்டிப்பா எனக்கு ஒரு லெட்டர் எழுதியே தீரணும். மாசம் இல்ல, வார வாரம் வாங்க. அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். பாய்.
என்னடி முடிவு தெரியணும்? ஏண்டி இவ்வளவு பெரிய கார் வருது, இவ்வளவு அலங்காரமா வந்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் கண்ணு தெரியாம எவனோ ஒரு காலிப்பைய பத்து காசு பெறாதவங்கிட்ட வார வார வாங்க, தினம் வாங்க, அப்படி தினம் வந்து என்னடி கிழிக்க போற?
லெட்டர் எழுத வர சொன்னீங்க.
லெட்டர் எழுதவா? ஏண்டி ஒரு வாரம் தான் அடி ஆச்சு வீட்டுக்கு வந்து, அதுக்குள்ளே உனக்கு பொறுக்க முடியலையா?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க எங்கெங்க வீட்டுக்கு வரீங்க? எப்ப பார்த்தாலும் அங்காளி பங்காளின்னே சுத்துறீங்க. போன பார்த்தா சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருது. நான் என்ன பண்றது? அதான் அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஒரு லெட்டர் போடலான்னுதே.
ஏய் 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 ஏய், இந்த சால்சா போல எல்லாம் யாருக்கிட்ட யாருங்கிற உண்மையை சொல்லி யாரு இது? யார் இது? யார் இது?
ஐயா ஐயா ஐயா,
யார்
மச்சான் மச்சான் அடிக்காதீங்க, இது எங்க அக்கா மச்சான்.
ஐடியாண்ணே.
மச்சானா?
ஆமா மச்சான், நீங்க வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திட்டு இருக்கீங்கன்னு எங்க அக்கா வந்து ஊர்ல புலம்புச்சு. சரி ஒண்ணும் கவலைப்படாதக்கா, நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்னு சொல்லிட்டு நானும் ஊருக்குள்ள வந்தேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு கொலை பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா
நான் எங்க மாப்பிள?
மச்சான்? ரெண்டு கொலைய பண்ணிட்டு ஊருக்குள்ள பயந்துகிட்டு காவி வேட்டி கட்டிட்டு வீட்டோட இருந்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
அது சும்மா காத்தோட்டமா.
அந்த சமயத்தை பயன்படுத்தி தான் எங்க அக்கா கிட்ட துபாயில இருக்கிற விலாசத்தை கொடுத்தேன். இப்ப போய் மச்சான் கிட்ட கொடு, கண்டிப்பா வேலைக்கு போயிடுவாருன்னு சொன்னேன். நீங்களும் அங்காளி பங்காளிங்கிட்ட பணம் வாங்கிட்டு வரலான்னு போனீங்க. அங்க போய் தான் லெட்டர் போடுற வேலையெல்லாம் பார்த்தனே.
பாத்து பாத்து பாத்து.
என்ன மச்சான், கடைசியில புள்ளையார பிடிக்க போய் குரங்க பிடிச்ச கதையா போயிடுச்சேன்னு பயந்தே போயிட்டேன். எப்படிடா திருத்துறதுன்னு யோசிச்சேன். அடுத்தவன் பொண்டாட்டி மேல கை வைக்கும் போது குஷியா இருக்கு, ஆனா தான் பொண்டாட்டி மேல ஒருத்தன் கை வைக்கும் போது வலி தெரியும். அதனாலதான் நீ வர்ற சமயமா பார்த்து நானும் எங்க அக்காவும் பேசிக்கிட்டே வந்தோம். இப்ப எப்படி வலிக்குது பாத்தியா?
ஆமா, இந்த ரெண்டு கொலை ரெண்டு கொலைன்னு விசாரிச்சதெல்லாம்
அதெல்லாம் ஒரு கொலை இல்ல மச்சான், அவங்க ரெண்டு பேரும் என் ஊருக்காரனுங்க. ஏ மணி, அசோக் வாங்க இங்க.
பேயில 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 இங்க பாருங்க.
அது பேய் இல்ல, அது பேய் இல்ல.
காலு உசுரோட தான் இருக்கீங்களா?
என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட? பாவம், அவர் எப்படி மிரண்டு போயிட்டாரு பாரு.
சந்தோஷத்தை பாத்தீங்களா?
ஆறு வருஷமா என்னை இப்படி தொட்டு அடிச்சது கூட கிடையாது தெரியுமா உனக்கு?
ஒண்ணும் இல்லக்கா, அவரை திருத்தணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை வேலையும் பண்ணேன். என்ன மச்சான்?
மாப்பிள ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இனிமே நாங்க இந்த ஊர்ல இருந்தா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
ம், ஆமாமா,
நாங்க வெளியூர் போய் நல்லா பொழைச்சுக்கிறோம். இந்த வீட்டை வீட்டுக்காரங்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
ம் ம்
சாமான் செட்டில் ஒரு மூட்டையா கட்டி லாரியில அனுப்பி விட்டுருங்க. நாங்க ரெண்டு பேரும் குற்றாலத்துல போய் செட்டில் ஆயிடுறோம்.
சரி
முடிஞ்சா வந்துருங்க.
சரி.
வரேன்.
இனிமே மச்சான் உழைச்சி அக்காவை நிச்சயமா காப்பாத்துவாரு. இனிமேலாவது எல்லாரும் வெளிநாட்டுல வேலை பார்க்கறதையும் தேடுறதையும் விட்டுட்டு நம்ம நாட்டிலேயே உழைச்சு பொண்டாட்டி பிள்ளைங்களை நல்லபடியா காப்பாத்த பாருங்க. என்ன நான் சொல்றது எல்லாருக்கும் புரிஞ்சுதா?